பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி வல்லமையான நித்தியமான வாக்குத்தத்தத்தை அவர் தருகிறார். நாம் ஆராதிக்கிற கர்த்தர் வாக்குத்தத்தங்களின் தேவனாக இருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறதில் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். நம்முடைய உலக தேவைகள், ஆவிக்குரிய தேவைகள், குடும்பத்திற்குரிய தேவைகள், சரீரத்துக்குரிய தேவைகள், பொருளாதாரம், ஊழிய ஆசீர்வாதங்கள், இம்மைக்குரிய ஆசீர்வாதங்கள், மறுமைக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் சந்திக்கத்தக்கதாக தம்முடைய வாக்குத்தத்தங்களை தேவன் நமக்கு தந்து அதை நிறைவேற்றி அவருடைய நாமத்தை அவர் மகிமைப்படுத்துகிறார். வேத புஸ்தகத்தில் 3000க்கும் மேலான வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து ஒரே வாக்குத்தத்தமாக சொல்லணும்னு சொன்னாக்கா, அல்லது இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக மகுடமாக இருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று சொன்னாக்கா, 1 யோவான் 2:25 அது வருகிறது. நித்திய ஜீவனை அளிப்பேன் என்கிறது அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நித்திய ஜீவனையே தேவன் நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்திருக்கிறார். அந்த நித்திய ஜீவன் ரெண்டு அர்த்தத்தில் வேதம் நமக்கு விளக்குகிறது. ஒன்று, நித்தியத்தில் தேவனோடு என்றென்றைக்குமாக முடிவில்லாத ஒரு வாழ்க்கை வாழுகிறது. ரெண்டாவது, அதனுடைய தரத்தை வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதாவது நம்ம மரித்து பரலோகத்துக்கு போன பிறகு அந்த வாழ்க்கை ஆரம்பிக்கலை, மாறாக இந்த பூமியிலேயே நித்திய ஜீவனை நமக்கு கொடுத்து விடுகிறார். அந்த நித்திய ஜீவன் என்று சொல்லுகிறது தேவன் தரமிக்க ஒரு வாழ்க்கை. மனுஷனுக்கு ஒரு ஜீவன் இருக்கிறது, மிருகத்துக்கு ஒரு ஜீவன் இருக்கிறது, பறவைகளுக்கு, என் மரத்திற்கு, மீன்களுக்கு ஜீவன் இருக்கிறது. ஒரு மிருகம் ஏன் மிருகமாக நடக்கிறதுன்னு சொன்னாக்கா, அந்த மிருகத்துக்குள்ளாக அப்படிப்பட்ட ஜீவனை தேவன் கொடுத்திருக்கிறபடினால தான் அது மிருகமாக நடக்கிறது என்று சொல்லி, மனுஷனுக்கு தேவன் கொடுத்திருந்த அந்த ஜீவன் பாவத்தினால கரைப்பட்டு போய்விட்டது. அதனால தான் பாவத்தில் மனுஷன் விழுந்து போய் தேவனுடைய மகிமையை இழந்து தேவனை விட்டு தூரமாக ஆகிவிட்டார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது தேவன் நித்திய ஜீவனை நமக்கு கொடுத்து விடுகிறார். நித்திய ஜீவனாக இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே எனக்குள்ளாக வந்து வாழ்கிறார். தேவனுடைய வாழ்வையே எனக்குள்ளாக தேவன் கொடுத்து விடுகிறார். தானியேல் 4வது அதிகாரத்தில் நேபுகாத்நேச்சாரை குறித்து வாசிக்கிறோம். 127 தேசத்தை உள்ளடக்கிய பாபிலோன் சாம்ராஜ்யத்திற்கு ராஜாவாக இருக்கிறான். ஒரு சமயம் தம்முடைய ராஜ்யத்தினுடைய அந்த விஸ்தாரத்தை அவன் பார்த்துவிட்டு, என்னுடைய வல்லமையினாலே என்னுடைய மகிமைக்காக நான் கட்டின ராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேட்டுமை அடைந்த பொழுது வேதம் சொல்லுகிறது, தேவன் அவனை மனுஷனாக இருக்கிறதிலிருந்தே தள்ளிவிட்டார் என்பதாக. உடனே அவன் நரகத்தில் விழுந்து விடலை, அல்லது மனுஷனுடைய உருவத்தை அவன் இழந்து போய்விடலை, மாறாக அந்த மனுஷனுடைய இருதயத்தை எடுத்துவிட்டு அவனுக்குள்ளாக மிருகத்தினுடைய இருதயத்தை வைத்து விட்டார் என்பதாக. அதனுடைய விளைவாக அரண்மனையில் ராஜ போஜனத்தை சாப்பிட்டவன் மாட்டை போல புல்லை தின்னுகிறவனாக ஆகிவிட்டான். பிரபுக்களோடு ராஜாக்களோடு கூட சஞ்சரித்தவன் காட்டு கழுதைகள் கூட சஞ்சரிக்கிறவனாக ஆகிவிட்டான். அரண்மனையில் பஞ்சு மெத்தையில படுத்து கொண்டிருந்தவன் பனியில நனைகிறவனாக ஆகிவிட்டான். அவனுடைய தலைமுடி கழுகுனுடைய இறகுகளைப் போல ஆகிவிட்டது. நகங்கள் எல்லாமே பறவைகளைப் போல ஆகிவிட்டது. பாருங்க, அவன் மிருகத்தைப் போலவே ஆகிவிட்டான். அவனுடைய பசி, தாகம், அவன் சஞ்சரிக்கிற இடம், இது எல்லாமே மாறிவிட்டது. அப்படியே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நம்ம ரட்சிக்கப்பட்ட பொழுது 2 கொரிந்தியர் 5:17 சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையனவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்பதாக. அதாவது மனுஷனுடைய கல்லான இருதயத்தை எடுத்துவிட்டு தேவன் சதையான இருதயத்தை உள்ளார வைத்து விட்டார். மனுஷனுடைய ஜீவனையே எடுத்துவிட்டு தேவனுடைய ஜீவனையே உள்ளார வைத்து விட்டார். எல்லாம் புதிதாக ஆனதுன்னு சொல்லிட்டு தேவன் மேலே பசிதாகம் கொள்ளுகிறவர்களாக, தேவனை தேடுகிறவர்களாக, தேவ ஜனங்களோடு சஞ்சரிக்கிறவர்களாக, அவருடைய பாதத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமுடையவர்களாக, அப்படிப்பட்டவர்களாக நம்முடைய வாழ்க்கை தரம், வாழ்க்கையினுடைய குவாலிட்டி அது எல்லாமே மாறி விடுகிறது பாருங்க. அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் 17:3 சொல்லும் பொழுது, மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவருமாகிய இயேசு கிறிஸ்துவை அறிவதே நித்திய ஜீவன். அதாவது இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுகிறது தான் நித்திய ஜீவன். இயேசு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியம் கொண்டிருக்கிறது தான் நித்திய ஜீவன். இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கிறது தான் நித்திய ஜீவன். இயேசு கிறிஸ்துவோடு கூட வாழ்வது தான் நித்திய ஜீவன். இயேசு கிறிஸ்துடைய குணாதிசயங்களை, அவருடைய பண்பு நலன்களை நமக்குள்ளாக அனுபவிக்கிறது தான் அந்த நித்திய ஜீவன். அப்போ எப்படி நான் அவரை அறிந்து கொள்ளுகிறேன் அப்படின்னு சொன்னாக்கா, அவருக்கு நான் நேரத்தை கொடுத்து உலகத்தை ஒதுக்கி அவருடைய பாதத்தில் உட்கார்ந்து அவருடைய முகத்தை நாம் தேடும் பொழுது, அவருடைய வேதத்தை வாசித்து நாம் தியானிக்கும் பொழுது, தேவனை துதிக்கும் பொழுது, அந்த விதமாகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். அப்போ நித்திய ஜீவன் சொன்னாலே தேவனோடு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நெருக்கமான அந்யோன்ய ஒரு ஜெப உறவில் வாழ்கிறது தான் நித்திய ஜீவன் என்பதாக. நித்திய ஜீவனாக இருக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே உங்களுக்குள்ளாக இருக்கிறபடியினால எந்த சத்துருவோ எந்த சாத்தானோ உங்களை மேற்கொள்ளவே முடியாது. உங்களுக்காக தேவன் வைத்திருக்கிற இலக்கை அவன் அழித்து போட்டு விடவே முடியாது. ஏன்னு சொன்னால், உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் எனக்குள் நித்திய ஜீவனாக இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பெரியவராக இருக்கிறார். எந்த பாவமும் உங்களை மேற்கொள்ளவே முடியாது. எனக்கா அவருடைய திவ்ய சுபாவத்துக்கு பங்குடையவர்களாக இருக்கும்படிக்காகத்தான் தேவன் நமக்கு அந்த நித்திய ஜீவனை, தேவன் தரமிக்க வாழ்வை நமக்குள்ள அவர் கொடுத்திருக்கிறார். எந்த பயமும் உங்களை மேற்கொள்ள முடியாது. எந்த உலகத்தின் உபத்திரவங்களும் என்னை மேற்கொள்ள முடியாது. ஏன்னாக்கா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை ஜெயித்தார். அவருக்குள்ள அந்த ஜீவனை சுமந்து கொண்டிருந்தார். இப்போ அந்த ஜீவனை தான் உங்களுக்குள்ளார கொடுத்து விட்டார். நீங்களும் உலகத்தை ஜெயிப்பீர்கள். நம்ம அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நித்திய ஜீவனாய் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே எங்களுக்குள்ளாக வாசம் பண்ணுகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஜெபத்தில் அவரை தேடுகிறவர்களாக இந்த நாளில் கூட நாங்கள் எங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறோம். ஆவியும் ஜீவனுமாயிருக்கிற உம்முடைய வேதத்தை வாசித்து தியானிக்கிறவர்களாக நாங்கள் எங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறோம். இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.